Hi friends, welcome to Money Savings Mani channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கோல்டு காயினுக்கு ஒரு ஆறு ஷாப்பில் நம்மளுக்கு எவ்வளோ வேஸ்டேஜ் போடுறாங்க அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஜிஆர்டி. ஜிஆர்டியில் உங்களுக்கு இப்போ நோ வேஸ்டேஜ் ஆஃபர் போயிட்டுருக்கு நாளைக்கு வரைக்கும். நாளைக்கு லாஸ்ட் டேட் சொல்லியிருக்காங்க. ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி நம்ம gold coins purchase பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம் வேஸ்டேஜ் இல்லாமல். அடுத்தது என்எஸ்கே. என்எஸ்கேலேயும் இப்போ நோ வேஸ்டேஜ், ஒன்லி ஜிஎஸ்டி தான் போயிட்டுருக்கு. அடுத்ததாக வந்து உங்களுக்கு சரவணா ஸ்டோர் எலைட். சரவணா ஸ்டோர் எலைட்டில் வந்து உங்களுக்கு ரெண்டு பர்சன்ட் வேஸ்டேஜ் போடுறாங்க, மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி போடுறாங்க. அடுத்தது உங்களுக்கு பீமா. பீமாவில் வந்து உங்களுக்கு ரெண்டு பர்சன்ட் வேஸ்டேஜ் ஒன். இதுவே வந்து ஒன் ஒரு கிராம் அந்த மாதிரினா உங்களுக்கு மூணு பர்சன்ட் வேஸ்டேஜ் போடுறாங்க, மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி. அடுத்தது மலபார். மலபாரில் வந்து உங்களுக்கு ஒரு கிராம், ரெண்டு கிராம், நாலு கிராம் வரைக்கும் உங்களுக்கு நாலு பர்சன்ட் வேஸ்டேஜ் போடுறாங்க. இதுவே உங்களுக்கு எட்டு கிராம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு கிராம் வேஸ்டேஜ் போடுறாங்க. இது தங்கமயில். தங்கமயிலில் உங்களுக்கு ஒரு கிராம், ரெண்டு கிராம், மூணு கிராம் இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு மூணு பர்சன்ட் வேஸ்டேஜ் போடுறாங்க. இதுவே நீங்கள் நாலு கிராமுக்கு மேலே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பர்சன்ட் வேஸ்டேஜ் போடுறாங்க. இந்த வீடியோவில் நான் ஆறு ஷாப் வந்து உங்களுக்கு டீட்டெயில் கொடுத்துருக்கேன். எது எதில் எந்தெந்த வேஸ்டேஜ் போடுறாங்க, எவ்வளோ அளவுக்கு வேஸ்டேஜ் போடுறாங்க அப்படின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.